சென்னை மத்தியிலே தொலைக்காட்சி நிலையம், பக்கத்தில பார்த்தாக்கா லாக்கு நகர் தெரியும். உக்காந்து பாருங்களே நம்ம கதை புரியும். உக்காந்து பாருங்களே நம்ம கதை புரியும்.
யோ கடவுளே, நீ இருக்கிறது உண்மையாக இருந்தா சீக்கிரமா டிக்கெட்டை கொடு. டேய் வாங்கடா, டேய் வாங்கடா.
டேய் டேய் எழுந்துருக்குடா. அடியே வாடாமல்லி எழுந்துடுறியே. பொழுது முடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, எல்லாம் தூங்கினே கிடக்குறீங்க.
ஏன்டா காலையில எழுப்புதே? நம்ம ஆபீஸ் போகிறோம்.
ஆ
நேற்று என்னெல்லாம் சரக்கு வாங்கினியே, இவ்வளோ போதையா இருக்கு.
வந்துட்டேன்டா.
அண்டா காக்குக்கும்.
அபூ கா குக்கும்.
கண்ணை திறந்துரு செத்தவா, எழுந்துரு செத்தவா.
கண்டிப்பாக டிக்கெட் தான்டா. மூஞ்சா கேள்வின்னு வாங்கினா ஜொல்லு ஊற்றின்னு ஊலா தள்ளின்னு வாய் பிதிக்கின்னு எச்ச துப்பின்னு செக் காலங்காத்தால. டேய் தம்மு இருக்கா?
நேற்று அடிச்சதுல ரெண்டு முடிச்சிருக்கு.
சரி சரி, அவரு முச்ச
ம்.
ஏய் டயர் வாயா பாத்து வா.
இல்லை டீ வாங்கிட்டு சொல்லு.
ஏய் கிழவா, என்னத்த தொடக்கிற?
ம். ஆ மூஞ்சி தம்மா தொடச்ச என் வாடா மல்லி.
மூஞ்சா இது போய் பொண்டாட்டி முந்தான்ல தொட, ஏன் முந்தான்ல தொடைக்காத.
ஆ நீ சொன்னா சரி. ம்.
அவன் பேட்டரிக்கு சார்ஜ் ஏத்திக்கிறான்டி.
கரெக்டு.
சார்ஜா சார்ஜா ஏத்துறாரு.
ஆ ஆமா.
இதெல்லாம் ஒன்னே வேலைக்கு ஆகாது. ஏக்கா பொங்க வைக்கவா போறீங்க?
அடி செருப்பால.
இல்லக்கா, அங்க ஆம்பளைங்க இல்லைன்னா நானும் வரலன்னு தாங்க கேட்டேன்.
சத்தவா, இந்த பாதையை கொஞ்சம் அடக்கி வைடா.
அப்ப மீதி யாரு உன் புருஷன் வந்து அடக்குவாரா?
சீ, காத்தால ஒரே டென்ஷன்.
காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலித்து
செத்தவா இந்தா தண்ணி.
வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டியா நீ?
சும்மா தமாசுக்கு தானே.
மணந்ததற்கு மாமதுர கோயில் சாட்சி.
காலங்காத்தால எல்லாரையும் கலாய்ச்சின்னுக்குற.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெங்கும் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா,
போய் டீ வேணுமா?
அடடா.
கல்யாண பூக்கள் ரெண்ட போந்தல.
ஆ
ஏய் கணர் மண்டை பீரோல கை மாட்டிக்க போது பாத்து.
டேய் ஒட்டியா முறா.
ரொம்ப தேக்காதடா, ரேகா அழிஞ்சிட போகுது.
ஏய் செத்தவா, ரெண்டு வழி குர்ரா குர்ரா. டேய் எப்பா, அந்த பக்கம் திரும்ப.
ஏண்டா நான் என்ன லூசா திரும்ப சொல்ல?
டேய் சொல்கிறான்ல, திரும்படா.
இதுக்கு அவனே மேலு.
ஏய் அவர் வயசு மரியாதை குர்ரா, எங்க அப்பாடா.
ஓகே நீ குடு.
ஆ நல்ல அப்ப நல்ல புள்ள.
ஏ நல்லா தான் அடிக்க கஞ்சா, நம்ம பேரை காப்பாத்திடுவான்.
என்னடா தம்மு கிஸ்ஸாவே இல்லை. நீ ஆச்சு உன் ஃப்ரெண்டாச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஏய் தேய்ச்சினே இருக்காத, சிம்லியில போடுற. போட்டிருக்கிற போர்டு தான் பொது சேவை.
ஆ.
பண்றதெல்லாம் மொல்ல மாதிரி தோணும். இவர் டகால்டி வெள்ள டாஸ்மாக்ல தான்.
ஏண்டி நம்ம பையன் வேலைக்கு போயிட்டானா? ஆ? ஆ?
தம்பி இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
எங்க போறது? உங்க பிரச்சனையே எனக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு.
அப்படி என்னடா பண்ண?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்னா, சின்ன பையன் கூட சேர்ந்து எனக்கு கஞ்சா ஆச்சுன்னு தண்ணி ஆச்சுன்னு கூட சுத்தி நிற்கிறீங்க. அசிங்கமா இருக்குப்பா ரொம்ப.
டேய், வயசான காலத்துல என்னமோ பண்ணிட்டு போறேன்னு கண்டுக்காம விட்றா. நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஏது சந்தோஷம்? சின்ன பையன் உன்னை வாடா போடான்னு கூப்பிடுறது உங்களுக்கு சந்தோஷமா?
டேய், அவன் தமாஷா கூப்பிடுவான்டா.
அங்கங்க மகனுக்கு புத்தி சொல்லுவாங்க, ஆனா இங்க இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
எப்பா சொல்லி நேக்குறேன்.
டேய் விடுடா, ரொம்ப ஓவரா போற, வேலை கிளம்பு.
எல்லாம் உன்னை எச்சக்குடி எச்சக்குடின்றானுங்க, பாத்துக்க.
குட் பை, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. Thank you.
கனி.
ஐயோ ஏங்க ராத்திரி வீட்டுக்கு கூட வராம எதுக்குங்க தெருவுல விழுந்து கிடக்குறீங்க?
இந்த செத்தவன் பையன் சும்மா இல்லாம சாவடிக்கிறாம்மா. ஊத்தி கொடுத்தான், வீட்டுக்கு வந்தா திட்டுவியானே அங்கேயே ஊழ்ந்து கிடந்தேன்.
அங்க வர்றதுக்கு எவ்வளவு நேரங்க பிடிக்கும் எனக்கு? இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இப்படி குடிச்சுக்கிட்டே இருப்பீங்க? நமக்குன்னு யாருங்க இருக்கிறாங்க? எனக்குன்னு நீங்க, உங்களுக்குன்னு நான் தானேங்க இருக்கிறேன். நமக்கு கொள்ளி வைக்க வேண்டிய ரெண்டு பிள்ளைங்களையும் நாம அள்ளி கொடுத்துட்டோமங்க. நம்ம சொந்த பந்தமெல்லாம் சுடுகாட்டுல தலை வச்சு சாஞ்சு கிடக்குதுங்க. நமக்கு இருக்கிறதெல்லாம் சுடுகாட்டு பந்தம் மட்டும்தாங்க. இனிமே என்னை விட்டு எங்கேயும் போவாதீங்க, என் கூடவே இருங்க.
சரி அழாத.
மாசமா ஆறு மாசமா எங்கி தவிச்சே.
யாருக்குடி ஏங்கி தவிக்கிற?
உன் புருஷனுக்காக தான்.
ஐயா.
என்னடா இந்த வாட்டியும் மூணாவதுல உட்காந்துட்டியா?
நானும் உன்ன மாதிரி நாலாட்டி எழுதல.
திமிர பத்தியா அதுக்கு?
இந்தாம்மா சித்ரா தண்ணிக்கா?
சரக்கு அடிக்க போறேன், வரியா?
ஏமா சித்ரா, இவ்வளோ குடம் எடுத்துன்னு போற, யார் கண்ணா பற்று போதுமா?
பெருசு கண்ணு பட்டா பரவாயில்ல, நீ கண்ணடிக்காம இரு. இந்த வயசுல என்ன வழிது பார். நாடி சுதா, குழாய்க்கு கூப்பிடாமலே வந்துட்ட.
வாடி, இன்னும் பரீட்சைக்கு 2 வாரம் தான் இருக்கா?
இல்ல 4 வாரம் இருக்கு.
ஏ 2 வாரம் தாண்டி இருக்கு.
ஏய் பல்லு, இப்பெல்லாம் மீட்ரு போட்டு ஆட்டோ ஓட்டினா குவாட்ரு கூட போட முடியாது. அதனால ஆட்டே தான் போடணும். பொறு மச்சான், எதுனா கொய்த்து ஆட மாட்டோம். ஆடு ஆட்டோ கிட்ட தானே போகுது. தாண்டி போகுது.
குடிகாரர்களுக்கு இலவசம். நாட்டு ரொம்ப நல்லவன்.
அப்போவா ரெண்டு பேரும் போயிட்டு அந்த பொம்மைக்கு தலைவாரி விடலாம்.
நான் பொம்மை, நீ உட்காரு பொம்மை தள்ளி.
எங்கடா கூட்டு போறீங்க? டேய்
நீ எங்கே போனோமோ அங்கேயே தான் இட்டுன்னு போகிறோம்.
டேய், எந்த இடத்துல கூட்டு வந்துக்கிறேன்? டேய் டேய் விடுங்கடா.
டேய் எங்க இருக்கிற?
டேய், என்னடா பண்றீங்க?
டேய் நீ இறங்காடே வாயில இடம்.
டேய் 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 விடுங்கடா.
டேய் மச்சான் தட்டி தூக்குடா பட்டுன்னு.
டேய்.
யோ ராமே, யார்யா இவன்?
நம்ம சின்ன மார்க்கெட் தான்பா.
யோ யார்யா?
என் ஃப்ரெண்டு தான்பா.
யோ யார்யா செத்தா? அம்மாவா?
அம்மாலா சாலப்பா.
எவன் அவன் இந்நேரத்துக்கு இங்க வந்து ஏழ்வு எடுக்கிறான்?
இல்லை அப்பாவா?
அப்பாலா சாலப்பா.
யோ பின்ன யார் தான் செத்தா?
அப்படி கேளுப்பா, எங்க மாமியார் செத்துட்டாங்கப்பா.
ஐயோ,
மாமியார் செத்ததுக்கா இப்படி அழுகுறான்?
என்னப்பா எப்படி கேட்குற? ஒரு கிளி மாதிரி பொண்ணை பற்றி என்கிட்ட கொடுத்துட்டு போய்க்கிறாங்க, நீ மாமியாரான்னு கேட்குற? ஐயோ, எங்க மாமியார் செத்தாங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் பல்லுக்கும் முக்கிக்கும் ஃபோன் போட்டு வர சொல்ல. வரும்போது டோலாக்கு எடுத்துன்னு வர சொல்லு, அப்படியே இலவசத்தையும் வர சொல்லு.
அதோ பண்றப்பா. ஹலோ பல்லு, சீக்கிரம் கிளம்பி வாடா.
ஐயோ,
இங்க ஒரு மொக்க ஒண்ணு மொக்க போட்டு நிக்குதுடா, வாடா.
நான் முக்கியம் ஏக்கா, நான் தான் மாமியார் செத்துட்டாங்கன்னு அழுகுறேன், நீ ஏங்க சும்மா தேவையில்லாம சைடில் அழுகுற?
இவனு ரொம்ப ஓவரா அழுகுறான். ஒரு
உனக்கு மாமியாரே கிடைக்க மாட்டாங்க.